அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்க கேட்கலாம்.
அக்காலத்திலே யூதா தேசத்தில் பாடப்படும் பாட்டாவது,
அக்காலத்திலே யூத தேசத்தில் பாடப்படும் பாட்டாவது.
பெலனான நகரம் நமக்கு உண்டு.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆவிக்குரிய பிள்ளைங்களுக்கு இந்த பூமி சொந்தம் இல்லை. அல்லேலூயா. இங்க எல்லாரும் நாடக மேடையில நடிக்க வந்திருக்கிறோம், வாடகைக்கு வந்திருக்கிறோம், ஏதோ கொஞ்ச நாள் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்படின்னு சொல்றோம். நமக்கு பாடப்படும் பாட்டாவது பலனான ஒரு நகரம் இருக்கு, அங்க பஞ்சம் இல்லை, அங்க பசி இல்லை, அங்க க ஐ மீன் பட்டினி இல்லை, அங்க நிறைவான ஒரு அரணா ஐ மீன் பலனான நகரம் நமக்கு உண்டு. ரட்சிப்பையே அதற்கு மதிலும் அரணுமாக ஏற்படுத்துவார். ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் தான் அந்த அந்த ராஜ்யத்துக்குள்ள போக முடியும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த நகரத்துக்குள்ள போக முடியும், அந்த பட்டணத்துக்குள்ள போக முடியும், அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போக முடியும். ரெண்டாவது வசனத்துல சொல்லப்படுகிறது பாருங்க. ஆமென் சோதரம், சத்தியத்தை கை கொண்டு வருகிற. நான் போன வாரத்துல ஆண்டவர் நம்மோடு தெளிவா பேசினாரு, என் வசனத்தை கை கொண்டபடியினால் திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைக்கிறேன். இன்னைக்கு நம்ம வாசல் அடைபட காரணம் ஆமென் சோதரம், சாத்தானின் வல்லமையை மேற்கொள்ள தேவன் வசனத்தை தான் பயன்படுத்தினார். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்களும் சத்துருவை மேற்கொள்ள ஆவிக்குரிய வார்த்தை வசனம் நம்ம கையில இருக்கு. ஆவியின் பட்டயம் என்கிற அந்த வசனம் நம்ம கையில இருக்கு. அந்த வசனத்தை எடுத்து போராடணும். இங்க சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதி உள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்காக. அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, வசனத்தை தியானிக்கணும். சபைக்கு போறோம், அங்க இருந்து மூணு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் ஆராதனை நடக்குது. அந்த ஆராதனை முழுவதும் உன்னுடையதல்ல. ஆனா நீ பத்து விரம்பு பத்து விரல் ஐ மீன் விரல்களோடு கூட, நரம்பு விரல்களோடு கூட நீ ஆராதிக்கும் போது ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து ஒரு வார்த்தை உனக்கு நேரம் வரும், அது உன்னை உயிர் மீட்சி அடைய செய்யும். அல்லேலூயா. நாற்பது நிமிஷம் ஒரு பேசும்போது அந்த வார்த்தை அல்ல. இங்க என்ன சொல்றேன்னா, சத்திய அந்த தேசத்துல, அந்த நரக அந்த நகரத்துல அவன் சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதி உள்ள ஜாதி தான் உள்ளே பிரவேசிக்கும். வேற எந்த நீங்க இன்னைக்கு அவன் சொல்ல, நான் கூட்டத்துக்கு போனேன், நான் சிபிஎம்ல உள்ளவங்க சொல்லுவாங்க, நாங்க தான் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் போவோம், வேற பெந்தேகோஸ் சபையெல்லாம் சிபிஎம் காரங்களுக்கு தெரியவே தெரியாது. நீங்க பெந்தேகோஸா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க ட்ரெஸ் வித்தியாசமா இருக்கும், அவங்களுடைய நடை உடை வித்தியாசமா இருக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்களை போல பரிசுத்தவானும் நீதிமானும் யாரும் கிடையாது. வேதம் சொல்கிறது, ஜீவனோடு இருக்கிறதுல தேவன் ஒருவரை தவிர நீதிமான் எவனும் கிடையாது. அல்லேலூயா.
அல்லேலூயா. அந்த வசனத்தை, சத்தியத்தை கை கொள்றது கிடையாது. சத்தியம் ஒரு காதுல வாங்குறோம், இன்னொரு காதுல விட்டுறோம், இன்னொரு காதுல விட்டுறோம். வசனம் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம். எந்த வசனத்தின்படி நீங்க வாழ்றீங்க? எந்த வசனத்தை கை கொள்றீங்க? எனக்கு இந்த வசனம் ரொம்ப பிடிக்கும், நான் இந்த வசனத்தை சொல்லி அடிக்கடி ஜெபம் பண்ணுவேன். நான் இந்த அப்படின்னு சொல்றேன். இன்னைக்கு ஒரு பிள்ளை சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணுல ஒரு வசனம் சொல்லுச்சு. அந்த மூன்று வசனத்தை நீங்க பா-, வாசித்து பாருங்க. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நீரன் அடைக்கலம், நீரன் கோட்டை, நீரன் தேவன், நான் உம்மை நம்பி இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது வேடனுடைய கண்ணிக்கும் பாலாத்தின் கொள்ளை நோக்கியும். நம்ம எத்தனை நாள் இந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்கிறோம்? எத்தனை நாள் இந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்கிறோம்? நம்ம கிட்ட அந்த வசனம் ஐ மீன் இல்ல, சத்தியத்தை கை கொள்றது இல்ல. ஐ மீன் சத்தியம் என்ன சொல்லுச்சு? போன வாரம் பிரசங்கம் என்ன பண்ணாங்க, என்ன சொன்னாங்க? என் வாசல்கள் அடைபட்டிருக்கு, எனக்கு எந்த நன்மையும் நடக்க மாட்டேங்குது, நான் எதிர்பார்த்திருக்கிற காரியம் கைகூடி வரல, என் வாசல் அடைபட்டிருக்கு. அப்ப நான் என்ன பண்ணணும்? வசனத்தை கை கொண்டா வாசல் திறக்கும். அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதி உள்ள ஜாதி உள்ளே பிரவேசிக்கும். அது எங்க? பரலோகத்துக்குள்ள. இன்னைக்கு எல்லாரும் பரலோகத்துக்கு போவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்றோம்? வெள்ளை பிசாசு வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு முடியும் வரையிலும் பிசாசு.